Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல ஹெல்த்தியான சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. குட்டீஸ் எப்போ ஸ்நாக்ஸ் கேட்டாலும் சரி, நீங்கள் டக்குன்னு இதை செஞ்சு கொடுக்கலாம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் நெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு 10லேருந்து 15 காஞ்ச திராட்சை சேர்த்துட்டு அரை கப் அளவு தேங்காய் சேர்த்து லேசாக தேங்காய் ட்ரை ஆகிற வரைக்கும் மட்டும் வறுத்தெடுத்துக்கோங்க. தேங்காய் ஓரளவு நல்லா ட்ரை ஆனதும் இதில் வந்து சேர்க்கறதுக்காக ஒரு கால் கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரை இதில் நம்ம சேர்த்துட்டு சர்க்கரை லேசாக மெல்ட் ஆகி வர வரைக்கும் நல்லா அந்த சூட்லேயே கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் வந்து பாகுபதம் வர வரைக்கும் நம்ம காய்ச்சணும் தேவையில்லை. லேசாக சர்க்கரை உருகி வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துருங்க. அதே மாதிரி உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் காஞ்ச திராட்சையை நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக சேர்க்கறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நட்ஸ் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வறுத்தெடுத்துட்டு இதை எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே சேர்க்கறதுக்காக நான் 2 நேந்திர வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழமாக பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இந்த தோலை எடுத்துட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூளும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா மசிச்சுக்கோங்க. கை வச்சோ இல்லை ஒரு மத்து வச்சோ நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு மசிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா வாழைப்பழத்தை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு மசிச்சுக்கணும். நல்லா நேந்திரம் பழத்தை மசிச்சு எடுத்ததும் இது கூட வந்து நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 250 ml measuring கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, வீட்டில் அரைச்சதோ இல்லை கடையில் வாங்கினதோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். எது உங்ககிட்ட அவைலபிளாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கலந்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணியோ பாலோ எதுவுமே சேர்க்காம இந்த வாழைப்பழத்தில் இருக்கிற அந்த ஈரப்பதத்திலே இந்த மாவு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ஒரு கால் கப் அளவு மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். எனக்கு வந்து சரியாக இருந்தது. 2 பழத்துக்கு ஒரு கப் அளவு மாவு எடுத்து பிசைஞ்சது சரியாக இருந்தது. மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே செட் ஆகட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா செட் ஆனதும் திரும்பவும் எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் பிடிச்சி எடுக்கணுமோ எடுத்துக்கலாம். பிடி kolukattai மாதிரி கூட பிடிச்சி எடுத்துக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக வந்து செஞ்சு எடுத்திருக்கேன். இதை வேக வச்சு எடுக்கிறதுக்காக இட்லி தட்டில் அடியில் கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறப்ப ஒட்டாமல் வரும். லைட்டாக தடவினாலே போதும். இதுக்கு மேலே நம்ம செஞ்சு எடுத்த உருண்டைகளை வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சாலே போதும். மேலே வந்து வாழை இலை போட்டிருக்கேன். வாழை இலை போட்டு வேக வச்சா நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் இருந்ததுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 7-8 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஓரளவு சூடாக ஆறுனதும் எடுத்து நீங்கள் வெது வெதுன்னு சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா நேந்திரப்பழ டேஸ்ட்டோட ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.